உங்க கிட்ட இருக்கிற ஒரு சாதாரண டி-ஷர்ட்குள்ள ஒரு பெரிய ரகசியம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, அதோட உண்மையான விலை நாம கொடுக்கறத விட ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த மறைக்கப்பட்ட கணக்கை பத்தி தான் நாம் இப்ப பார்க்க போறோம். சரி, அப்போ ஒரு டி-ஷர்ட்டோட உண்மையான விலை என்ன? நீங்க கடையில ஒரு டி-ஷர்ட் வாங்குறீங்க. அதோட உண்மையான விலை என்னவா இருக்கும்? நாம கொடுக்கற பணத்தை தாண்டி அதுக்கு வேற சில விலைகளும் இருக்கு. வாங்க அதை கண்டுபிடிப்போம்.
ஓகே, நம்ம கடைக்கு போறோம், ஒரு டி-ஷர்ட்டோட விலைய பார்க்கறோம். ஒரு $20ன்னு வச்சுக்கலாமே. இது நாம கொடுக்கற விலை. ஆனா கதை இதோட முடியல. இது நம்ம தேடலோட ஆரம்பம் தான்.
ஆனா இந்த $20ல என்னெல்லாம் சேரலன்னு தெரியுமா? அந்த டி-ஷர்ட்டை உங்ககிட்ட கொண்டு வர்றதுக்கு கப்பல்ல இருந்து வர புகை, அதாவது கார்பன் உமிழ்வு, பருத்தி விளைவிக்க தேவைப்படுற டன் கணக்கான தண்ணீர், இதெல்லாம் கணக்குல வர்றதே இல்ல. இதெல்லாம் தான் மறைக்கப்பட்ட செலவுகள். பொருளாதாரத்துல இத எக்ஸ்டர்னாலிட்டிஸ்னு சொல்லுவாங்க.
சரி வாங்க, இந்த விலை குறிக்கப்படாத டி-ஷர்ட்டை வச்சே இந்த மர்மத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்ப்போம். ஒரு பொருளை உருவாக்கும் போது அதோட விலையில சேராத இந்த பக்க விளைவுகள் எல்லாம் எப்படி உருவாகுதுன்னு புரிஞ்சுக்கலாம்.
எக்ஸ்டர்னாலிட்டினா என்னன்னு சிம்பிளா சொல்லணும்னா, ரெண்டு பேர் ஒரு வியாபாரம் செய்றாங்க, ஆனா அதோட பாதிப்பை சம்பந்தமே இல்லாத மூணாவது ஆள் அனுபவிக்கிறது தான் அது. யோசிச்சு பாருங்க, ஒரு ஃபேக்டரி டி-ஷர்ட் தயாரிக்கிறதால பக்கத்துல இருக்கிற ஆத்துல கெமிக்கல் கலக்குதுன்னு வச்சுப்போம். அதனால அந்த ஊர் மக்களுக்கு நோய் வருது இல்லையா? அவங்க தான் அந்த மூணாவது நபர். இதுதான் எக்ஸ்டர்னாலிட்டி.
ஓகே, நம்ம தேடல்ல அடுத்த கட்டத்துக்கு போலாம். இந்த மறைக்கப்பட்ட செலவுகளையும் சில சமயம் வர்ற எதிர்பாராத நன்மைகளையும் எப்படி வகைப்படுத்துறதுன்னு இப்ப பார்க்கலாம்.
பாருங்க, இந்த வெளிப்புற விளைவுகள்ல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு நெகட்டிவ், அதாவது பாதிப்புகளை ஏற்படுத்துறது. இன்னொன்னு பாசிட்டிவ், அதாவது சில எதிர்பாராத நன்மைகளை உருவாக்குறது. முதல்ல இந்த நெகட்டிவ் விளைவுகள்னா என்னன்னு பார்ப்போம்.
நம்ம டி-ஷர்ட் உதாரணத்துக்கே வருவோம். அதை தயாரிக்க பயன்படுத்துற கெமிக்கல்ஸ் தண்ணியில கலக்கிறது, ஃபேக்டரி புகை காத்த மாசுபடுத்துறது, இது எல்லாமே நெகட்டிவ் விளைவுகள் தான். இதனால சுற்றுப்புறத்துக்கும் நம்மளோட சுகாதாரத்துக்கு ஏற்படுற பாதிப்புகளுக்கான செலவு எதுவுமே அந்த டி-ஷர்ட்டோட விலையில வர்றதே கிடையாது.
ஆனா எல்லாமே கெட்டதில்ல. சில சமயங்கள்ல நல்ல விஷயங்களும் நடக்கும். இதுதான் பாசிட்டிவ் எக்ஸ்டர்னாலிட்டி. உதாரணத்துக்கு, ஒரு கம்பெனி தன்னோட ஃபேக்டரிக்காக ஒரு புது ரோடு போடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரோடு அந்த பகுதி மக்கள் எல்லாருக்கும் பயன்படும் இல்லையா? அது ஒரு நல்ல உதாரணம்.
சரி, ஒரு முக்கியமான கேள்வி. ஏன் இந்த செலவுகள் எல்லாம் மறைக்கப்படுது? ஏன் இதெல்லாம் விலையில சேர்க்கறது இல்ல? இதுக்கு பின்னாடி இருக்கிற பொருளாதார காரணம்தான் மார்க்கெட் ஃபெயிலியர், அதாவது சந்தை தோல்வி.
பிரச்சனையோட ஆணி வேரே இதுதான். அந்த டி-ஷர்ட்டோட விலை அது உருவாக்குற உண்மையான சமூக சுற்றுச்சூழல் பாதிப்புகளை கணக்குல எடுத்துக்கவே இல்ல. சிம்பிளா சொல்லணும்னா விலை தப்பா இருக்கு. ரொம்ப குறைவா இருக்கிறதால நாமளும் தேவைக்கு அதிகமா அந்த பொருளை வாங்குறோம். இதனால பாதிப்புகளும் அதிகமாகுது.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? ஆர்த்தர் பிகுங்கிற ஒரு பொருளாதார நிபுணர் இதுக்கு ஒரு அருமையான தீர்வை சொன்னார். அவரோட ஐடியா ரொம்ப சிம்பிள். யார் மாச உருவாக்குறாங்களோ அவங்களே அதுக்கான பணத்தை கட்டணும்னு. இதுக்கு பிகுவியன் வரின்னு பேரு. இப்படி செஞ்சா அந்த மறைக்கப்பட்ட செலவு வெளிப்படையான செலவா மாறிடும்.
சரி, இந்த மாசு வரி எப்படி வேலை செய்யும்? ரொம்ப சிம்பிள். ஸ்டெப் 1, ஒரு ஃபேக்டரி மாச உருவாக்குது. ஸ்டெப் 2, அரசாங்கம் அந்த மாசு மேல வரி போடுது. ஸ்டெப் 3, இதனால அந்த ஃபேக்டரியோட உற்பத்தி செலவு அதிகமாகுது. கடைசி ஸ்டெப், ஸ்டெப் 4, இப்போ அந்த டிஷர்ட்டோட விலை அதோட உண்மையான சமூக செலவையும் சேர்த்து அதிகமாகுது. விலை ஏறினா என்னாகும்? மக்கள் அதை குறைவா வாங்குவாங்க. அதனால மாசுபாடும் குறையும். லாஜிக்கலா இருக்கல்ல?
ஓகே, தியரி எல்லாம் போதும். நிஜ உலகத்துல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு கம்பெனிகளும் அரசாங்கங்களும் இப்போ என்னென்ன முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க?
பொதுவா பாத்தீங்கன்னா இதுக்கு 3 முக்கிய பொருளாதார தீர்வுகள் இருக்கு. ஒன்னு, நாம ஏற்கனவே பேசின பிகுவியன் வரி, அதாவது அரசாங்கம் நேரடியா வரி போடுறது. ரெண்டாவது, கோஸ் தேற்றம்னு ஒன்னு இருக்கு. அதுல பாதிக்கப்பட்டவங்களே கம்பெனி கூட பேரம் பேசி ஒரு முடிவுக்கு வருவாங்க. மூணாவது, கேப் அண்ட் ட்ரேட். இதுல அரசாங்கம் மாசுபாட்டுக்கு ஒரு லிமிட் வச்சிடும். கம்பெனிங்க அந்த லிமிட்டுக்குள்ள தங்களுக்குள்ள வர்த்தகம் செஞ்சுக்கலாம். ஆனா இது ஒவ்வொன்னையும் செயல்படுத்துறதுல நிறைய சவால்கள் இருக்கு.
நல்ல விஷயம் என்னன்னா, நிறைய கம்பெனிங்க அரசாங்கத்துக்காக காத்திருக்காம அவங்களாவே சில நல்ல முயற்சிகளை எடுக்கிறாங்க. சுற்றுச்சூழலை பாதிக்காத சப்ளையர்ஸை தேர்ந்தெடுக்கிறது, போக்குவரத்தை மேம்படுத்துறது, அப்புறம் ஃபேர் ட்ரேட் மாதிரியான லேபிள்கள் மூலமா நாங்க சரியா செய்ய முயற்சி பண்றோம்னு நமக்கு சொல்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்றாங்க.
ஆனா இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு வேணும்னா நாம எதிர்காலத்தை நோக்கி பார்க்கணும். அதாவது புது டெக்னாலஜி நம்ம பொருளாதார அமைப்பையே மாத்துறது. அதை பத்தி தான் இப்ப பேச போறோம்.
ஆனா இதுல இருக்கிற மிகப்பெரிய சவால் என்ன தெரியுமா? இந்த சப்ளை செயின், அதாவது விநியோகச் சங்கிலி, ரொம்ப ரொம்ப சிக்கலானது. ஒரு டி-ஷர்ட்டுக்காக பருத்தி விளைவிச்ச விவசாயி யாருன்னு கண்டுபிடிக்கிறதெல்லாம் நடக்கிற காரியமா? அந்த பாதிப்பு எங்க தொடங்குதுன்னு கண்டுபிடிக்க முடியாததுதான் பெரிய பிரச்சனை. ஆனா இங்க தான் டெக்னாலஜி ஒரு கேம் சேஞ்சரா உள்ள வருது. பிளாக் செயின் மாதிரி டெக்னாலஜி மூலமா ஒரு பொருள் எங்கிருந்து வருதுன்னு வெளிப்படையா கண்காணிக்க முடியுது. Artificial Intelligence AI இந்த சிக்கலான நெட்வொர்க்ல மறைஞ்சிருக்கிற பாதிப்புகளை கண்டுபிடிக்க உதவுது. அதாவது முன்னாடி கண்ணுக்கு தெரியாம அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
அப்போ இதுக்கு இறுதி தீர்வு என்ன? நம்ம பொருளாதார சிஸ்டத்தையே மாத்துறது தான். அதுதான் சர்க்குலர் எக்கானமி, அதாவது வட்ட பொருளாதாரம். ஒரு பொருளை உருவாக்கு, பயன்படுத்து, தூக்கி எறி அப்படிங்கிற முறைக்கு பதிலா கழிவுகளே இல்லாத ஒரு சிஸ்டத்தை உருவாக்கணும். எல்லாத்தையும் திரும்ப பயன்படுத்தணும், பழுது பார்க்கணும், மறுசுழற்சி செய்யணும். இதுதான் அதோட நோக்கம்.
இந்த மேற்கோள் உலக பொருளாதாரம் எப்படி மாறிட்டு இருக்குன்னு ரொம்ப அழகா சொல்லுது. வருங்காலத்துல ஒரு சப்ளை செயின் விலை, தரம், வேகம் இதுல மட்டும் போட்டி போடாது, குறைஞ்சபட்ச பாதிப்புகளோட ஒரு நல்ல மதிப்பை கொடுக்கிற திறனிலையும் போட்டி போடும். சுருக்கமா சொன்னா, இனி மலிவா இருக்கிறது மட்டும் முக்கியம் இல்ல, சுத்தமா இருக்கிறது ரொம்ப முக்கியம்.
அதனால அடுத்த முறை நீங்க ஒரு கடைக்கு போய் ஒரு பொருளோட விலைய பார்க்கும்போது உங்களுக்கு நீங்களே இந்த கேள்வியை கேட்டுக்கோங்க. மலிவுன்னு சொல்லப்படுற ஒரு பொருள் உண்மையிலே மலிவானதுதானா, இல்ல அதோட உண்மையான விலைய வேற யாரோ வேற எங்கேயோ கொடுத்துட்டு இருக்காங்களா? யோசிச்சு பாருங்க.